கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 34வது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, உங்களை படைத்த இறைவன் தூயவராக இருப்பதை போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூயவர்களாக இருங்கள் என்று சொல்லி 1 பேதுரு 1:15 வழியாக இறைவன் நமக்கு அழைப்பை விடுக்கின்றார். மத்தேயு 5:8 தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தூய்மையினால் அன்றி எவரும் ஆண்டவரை அணுகி வர முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவனுடைய அருகிலே வராத பொழுது, ஆண்டவரோடு இணையாத பொழுது, யோவான் புத்தகம் 15 இயேசு சொல்லுவார் அல்லவா, என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் பலன் கொடுப்பீர்கள், என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுவார். நம் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற பொழுது புது வலிமை பெறுவோம். அதைத்தான் ரோமர் புத்தகம் 8:36 பவுலுடைய சொல்கின்றார், ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராய் நிற்கக்கூடியவன் யார் என்று சொல்லுவார். என்னை பலப்படுத்தும் இயேசுவின் துணையை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்லி பவுலுடைய அறுதியிட்டு கூறுவார். ஏனெனில் தூய உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகி வருகின்ற பொழுது இந்த தூய்மையை கெடுக்க வருகின்ற நிகழ்வுகள் என்ன? பெரிய பெரிய பாவங்கள் என்று சொல்ல முடியாது. நம் உள்ளத்தில் எழுகின்ற சிறு சிறு எண்ணங்கள், தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், அது உருவாக்குகின்ற தீய வார்த்தைகள், அது உருவாக காரணமாக இருக்கின்ற நம்முடைய பார்வை, நம்முடைய செவி, நாம் கேட்கின்ற தீய வார்த்தைகள், இவையெல்லாம் நம் உள்ளத்தின் தூய்மையை மாசுபடுத்துகின்றது. நம்மை தீட்டுப்பட்டவர்களாக, அசுத்தம் உள்ளவர்களாக மாற்றிவிடுகின்றது. இந்த நிலையில் நாம் முழு எச்சரிக்கையாக இருக்கின்ற பொழுது நம் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அப்பழுக்கில்லாமல் காத்துக்கொள்ள முயற்சிக்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். அதை தான் இன்றைய முதல் வாசகம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். அப்படி அழைத்துச் செல்லப்படுகின்ற பொழுது அங்கே அரசன் ஒரு சிலரை தேர்ந்தெடுக்கின்றான். அவர்களுக்கான குணாதிசயங்கள் என்னென்ன இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் பட்டியலிடுகின்றான். அதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், அரச அரண்மனையில் பணியாற்றுவதற்கு திறமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் இளைஞர்களாக இருக்க வேண்டும், அதே போல மொழியை கற்கின்ற ஆற்றலுடையவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் தூய ஆவினுடைய கொடைகள். இந்த கொடைகளை பெற்ற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற பொழுது அங்கே அடிமைகளாக சென்ற மக்களிலே நால்வர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். தானியேல், அனனியா, மிசாவேல், அசாரியா என்கின்ற இவர்கள். ஆண்டவர் இவர்களோடு இருந்ததினாலே இவர்கள் தங்களை அவன் கொடுக்கின்ற உணவில் கூட தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி உறுதியெடுத்தவர்களாக அவர்கள் வாழ்ந்ததினாலே கடவுள் அவர்களோடு இருந்தார். கடவுள் அவர்களோடு இருந்ததினாலே அவர்களுக்கு எதிராக வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் மனிதர்களும் கூட இரக்கத்தை கடவுள் அவர்களுக்கு காண்பிக்கச் செய்தார். அவர்களுக்கு உணவு படைக்கின்ற அந்த மனிதன் கண்களிலே அருள் கிடைக்குமாறு கடவுள் செய்து சொல்லப்படுகிறது. கடவுளுடைய செயல் மனிதனால் அல்ல, கடவுளின் செயலால் இது நிகழ்ந்துள்ளது என்று பவுல் சொல்வதை போல இந்த காரியம் நிகழ்ந்திருக்கின்றது. இப்படி கடவுள் ஆசீர்வதிக்கின்ற பொழுது அவர்கள் தன்னை தீட்டுப்படுத்தாமல் தூய்மையாக வைத்துக் கொண்டதினாலே, கடவுளுடைய அருள் அவர்களோடு இருந்ததினாலே மற்ற இளைஞர்களை விட இவர்கள் அனைத்திலும் சிறப்பு பெற்றவர்களாக இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. அற்புதமாக சொல்லுகின்றது, அவர்களுக்கு இணையாக ஒருவரும் இல்லை. 1 அரசர் புத்தகம் 3 படிக்கின்ற பொழுது சாலமோனை கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கின்ற பொழுது கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை, உனக்கு இணையான அரசன் ஒருவனும் இருக்கப் போவதில்லை என்று சொல்லி கடவுள் ஆசீர்வதிக்கின்ற மனிதர்களை கடவுள் மேன்மைமிக்கவர்களாக உயர்ந்தவர்களாக கடவுள் சிறப்புறச் செய்வார். அன்பு சொந்தங்களே, நாம் கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தால், நம் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு ஆண்டவன் அருகிலே வந்து இறை அருளை கேட்கின்ற பொழுது கடவுள் நிறைவான ஆசீர் நமக்கு கொடுப்பவராக இருக்கின்றார். அப்படி என்றால் நம் பாவ நிலையிலிருந்து எப்படி விடுபடுவது? ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். நான் இன்று என் உடலையும் என் உள்ளத்தையும் என் ஆன்மாவையும் அப்பழுக்கில்லாமல் காத்துக்கொள்வேன் இறை துணையோடு, இறைவனுடைய அருளோடு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பி ஆண்டவரோடு இணைந்து நாம் வாழ முற்படுகின்ற பொழுது தீமைகளை வென்றெடுக்க முடியும், சாத்தானை துரத்தி அடிக்க முடியும், பாவக்கரைகளை முழுமையாக கழுவி தூய்மையாக்க வரைய முடியும், பாவத்திற்கு எதிரான வருகின்ற சோதனைகளை நம்மால் வென்றெடுக்க முடியும், இறைவனோடு இணைந்து ஆசி பெற்ற மக்களாய் வாழ முடியும். அதைத்தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஆண்டவரோடு இணைந்திடுவோம், ஆண்டவர் இணைந்து வலிமை பெறுவோம். ஏனெனில் நாம் தனியாக நின்றோமெனில் நம் பாவச் சோதனை வென்றெடுக்க முடியாது. நாம் தனியாக நின்றோமெனில், நம்முடைய பலத்தை நம்பியிருந்தோமெனில் நம்மை சூழ்ந்திருக்கின்ற தீயவனுடைய வஞ்சனைகளை எதிர்த்து நிற்க முடியாது.
சாத்தானுடைய போராட்டத்தில் வீழ்ந்து போவோம். ஆண்டவரோடு இணைந்திடுவோம். ஆண்டவர் தருகின்ற வலிமையை பெற்றுக்கொள்வோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் தருகின்ற பெலனாலே அனைத்தையும் வென்றெடுக்க முடியும். அனைத்திலும் வெற்றி பெற்ற மக்களாய் நாம் வாழ முடியும். நாம் இருக்கின்ற இடம் ஆசீர்வதிக்கப்படும். நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் கண்களிலே கடவுள் நமக்கு இரக்கத்தை அருள் புரிந்து வெளிப்படுத்தி காட்டுவார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இறைவன் கொடுத்த இந்த நாளிலே நம்மை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவோம். நம்முடைய எல்லா செயல்களிலும் தூயவர்களாக இருப்போம். இறைவன் ஆசி உங்களோடு இந்த நாள் முழுவதும் இருந்து உங்களை வழி நடத்துவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
மகிமைப்படுத்துதே நெஞ்சம் மகிமைப்படுத்துதே, என் மீட்பரான ஆண்டவரை மகிமைப்படுத்துதே. இந்த அடிமை என்னை மீட்ட அவர் கருணை நினைந்து வியந்து மகிழ்ந்து மகிமைப்படுத்துதே, நெஞ்சம் மகிமைப்படுத்துதே.